வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பத்தி ஐந்தாம் பகுதியிலிருந்து ஐம்பத்தி எட்டாம் பகுதி வரை ஏழாம் அத்தியாயமான அத்வைத்தம் துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் என்னும் கோட்பாடுகளை பற்றி விரிவாக கேட்டோம் நேர்களை ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் சனாதன தர்மத்தின் எந்த உட்பிரிவை எடுத்துக்கொண்டாலும் சரி அதில் ஒருவன் மோட்சம் பெறுவதற்கு ஒரு குருவின் அவசியம் பெரிதும் வலியுறுத்தப்படுகிறது அந்த குரு என்னும் தத்துவத்தை பற்றி இந்த அத்தியாயத்தில் நாம் விரிவாக கேட்க இருக்கிறோம் முதற் கேள்வி ஆன்மீகத்தில் வழிகாட்ட குரு என்பவர் ஏன் அவசியம் எத்தனையோ ஆன்மீக புத்தகங்கள் இருக்கின்றனவே அவற்றை படித்து புரிந்து கொண்டால் போதாதா ஒரு நிமிடம் நின்று யோசியுங்கள் இவ்வுலகில் நீங்கள் கற்றுக்கொண்டு செய்யும் எல்லா காரியங்களையும் நீங்கள் சுயமாகவே கற்றீர்களா இல்லை யாரேனும் சொல்லிக் கொடுத்து கற்றீர்களா மூன்று வயதில் பால் குவளையை கையில் சரியாய் பிடித்து சிந்தாமல் குடிக்க நீங்களே சுயமாய் அறிந்தீர்களா நான்கு வயதில் அ அஐஇ ஏபிசிடிஓ நீங்களே தானே எழுத ஆரம்பித்தீர்களா கக்கூஸ் போய்விட்டு நீங்களே சுயமாய் கழுவிக்கொள்ள ஐந்து வயதில் உங்களுக்கு எப்படி பழக்கமாயிற்று ஏழு வயதில் பள்ளிக்கு ஷூ மாட்டிக்கொண்டு செல்லுகையில் அதிலுள்ள லேசை எப்படி செருகி எப்படி முடிச்சு போட வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி தெரிந்தது இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆக உலகியலாக நீங்கள் அறிந்த தொன்னூற்றி ஒன்பது சதவிகித விஷயங்கள் எல்லாமே யாரோ குருவாக இருந்து சொல்லிக் கொடுத்ததுதான் எங்கும் நில வளமும் வளமும் பசுமையும் நிறைந்த தஞ்சை தரணியில் பிறந்து வளர்ந்த ஒருவருக்கு பாலைவனம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதை பார்க்காமலேயே நம்ப முடிகிறது மலை என்றால் என்ன என்று கண்டிராத அவனுக்கு பனிப்பொழிவு என்றால் என்ன என்றே கண்டிராத அவனுக்கு முற்றிலும் பனி மலைகள் சூழ்ந்த ஆர்க்டிக் அண்டார்டிக் என்ற கண்டங்கள் உண்டு என்று சொன்னால் நம்ப முடிகிறது கண்ணால் எவருமே பார்த்திராத அணுவுக்குள் புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான் எல்லாம் இருக்கிறது என்றால் நம்ப முடிகிறது இப்படி அறிவியல் பூர்வமான பல உண்மைகளையும் கண்ணால் காணாமல் சுய அனுபவம் இல்லாமல் எத்தனை உலகியல் அறிவியல் குருக்களும் சொன்னாலும் கேள்வி கேட்காமல் நம்புவோம் அப்படி இருக்க அறிவுக்கெல்லாம் பேரறிவான மனித பிறவியில் அடைய வேண்டியவற்றில் தலையாயதான உலகியல் அறிவுக்கு எட்டாததான அனுபவ பூர்வமாக மட்டுமே அறியக்கூடிய ஒன்றை அதாவது ஆன்மீக ஞானத்தை அறிவதற்கு மட்டும் தக்க குரு வேண்டாமா ஐயா எனக்கு அந்த பெரிய பேச்சு ஒன்றும் வேண்டாம் என்கிறீர்களா சரி வாழ்க்கையில் துன்பங்களும் போராட்டங்களும் ஏமாற்றங்களும் வீழ்ச்சிகளும் வந்து நீங்கள் தளர்ந்து போகையில் உங்களுக்கு மன சாந்தி கிட்டவும் வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்தால் நிம்மதி பெற்று உருப்படலாம் என்றும் உங்களுக்கு எந்தவித உலகியல் அறிவோ விஞ்ஞானமோ உதவப்போவதில்லை ஆன்மீக குருமார்கள்தான் உங்களுக்கு தக்க வழி காட்ட முடியும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் வினயத்தோடும் தக்க ஒரு குருவை சரணடைந்தால் அவர் நிவாரணம் தருவார் ஆனால் இறைவன் பற்றியோ ஆத்மா பற்றியோ அறிந்தவர் யாரேனும் ஏதேனும் சொன்னால் கடவுளை என் கண்முன்னால் காட்டினால்தான் நம்புவேன் என்போம் அதெல்லாம் மூட நம்பிக்கை குருவாவது கிருவாவது எல்லாம் ஊரையை பவனுங்க என்று பகுத்தறிவு பேசுவோம் இரண்டாம் கேள்வி குரு சத்குரு ஆச்சாரியர் இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன குரு என்கிற பதத்துக்கு இருளை நீக்குபவர் என்பது நேர்பொருள் அதாவது அறிவொளியை தந்து அறியாமை என்னும் இருளை போக்கும் ஆசிரியரை குறிக்கும் ஆச்சாரியர் என்னும் சொல்லுக்கு நேர்பொருள் சரியான நடத்தையை சொல்லித் தருபவர் என்பது இதுவும் பெருமளவில் ஆசிரியரையே குறிக்கிறது ஆனால் இந்து மதத்தில் குரு ஆச்சாரியர் எனும் இரு பதங்களும் மிக பெரும்பாலும் மத அல்லது ஆன்மீக ரீதியில் தனக்கு வழிகாட்ட தன்னை அணுகும் சீடனை ஏற்று அவனுக்கு வழிபாட்டு முறைமைகள் சாத்திர அறிவு இவற்றை கற்றுத்தந்தும் அவசியமானால் மந்திர தீட்சை நல்கியும் உபதேசங்கள் தந்தும் தாமே முன்னுதாரணமாக வாழ்ந்தும் வழிகாட்டி தருபவரையே குறிக்கின்றன சில சம்பிரதாயங்களில் உதாரணமாக வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படிப்பட்டவரை குரு என்று சொல்லாமல் ஆச்சாரியர் என்றே சொல்வது வழக்கம் இருந்தாலும் சில நுணுக்கமான வித்தியாசங்கள் இருக்கின்றன குரு சாமானியமான ஓர் குரு அடுத்தவருக்கு ஆன்மீகத்தை போதிக்கும் அளவுக்கு இறை அருளும் இறைவனின் அதிகார முத்திரையும் பெற்றவராகவோ பெறாதவராகவோ இருக்கலாம் ஆனாலும் அவர் தமது குரு வழியேயோ தமது குருவால் வாரிசாக நியமிக்கப்பட்டோ சுய முயற்சியிலோ அல்லது தாம் பெற்ற ஒரு சிறிது ஆன்மீக அனுபவத்தின் பேரில் தாமே ஒரு குரு ஸ்தானத்தை ஏற்படுத்திக் கொண்டவராகவோ சீடர்களை ஏற்று அவர்களுக்கு உபதேசிப்பவராகவோ இருக்கலாம் இத்தகைய குருமார்கள் தாம் செய்த சாதனா முறை தமது குரு பரம்பரையில் கடைபிடிக்கப்பட்ட வழி அல்லது சம்பிரதாயம் தமது குரு தமக்கு குறிப்பாய் உபதேசித்த சில வழிமுறைகள் இவற்றையே பெரும்பாலும் தம் சீடர்களுக்கு உபதேசிப்பார்கள் உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட இஷ்ட தெய்வத்தை மட்டுமே வலியுறுத்தி கும்பிடுவது ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை மட்டுமே உபதேசிப்பது ஒரு குறிப்பிட்ட பிராணாயாம முறையை மட்டுமே வலியுறுத்தி சொல்லிக் கொடுப்பது ஒரு குறிப்பிட்ட தியான முறைமையை மட்டுமே வலியுறுத்தி படிப்பிப்பது ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு சம்பிரதாயம் அல்லது சாத்திர கொள்கையை மட்டுமே ஏற்றுக்கொள்ள பழக்குவது என்பதாக அவர்கள் முறைமை இருக்கும் அவற்றில் குறைபாடுகளும் குறுகிய மனப்பாங்கும் கூட இருக்கலாம் இப்படிப்பட்ட சாமானிய குருவிடம் சேரும்போது அவர் அறிந்த ஞானத்தை அவர் போதிக்கிறார் அதனால் சீடர் பலன் பெறுகிறார் கூடவே அவரது அறியாமை புரிதலில் உள்ள குறைபாடுகளையும் அவர் சீடருக்கு போதிக்கிறார் உதாரணமாக தமது மார்க்கத்தை தவிர பிற மார்க்கங்களை வன்மையாக கண்டிப்பது விமர்சிப்பது பிற இறை வடிவங்களை தாழ்வாக நினைப்பது மற்ற ஆன்மீக சாதனை முறைகளை குற்றம் கூறுவது பிற குருமார்களை குற்றம் கண்டு விமர்சிப்பது போன்றவை கவனிக்க எல்லா குருமார்களும் இப்படித்தான் இருப்பார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம் சில சமயங்களில் ஒரு குரு முறையான கல்வி அறிவோ முறையான படிப்பு படிக்காதவராகவோ இருந்தாலும் கூட சுய அனுபவத்தில் இறைவனின் தரிசனம் அல்லது இறை உணர்வு பெற்றவராக இருக்கலாம் அவர் பெற்றது ஓர் நொடிப்பொழுதாய் அமைந்த ஓர் இறைவனின் காட்சியாக அல்லது ஜோதி தரிசனமாக இருக்கலாம் அல்லது மிக உயர்ந்த ஞானத்தின் ஓர் சிறு அக அனுபவ துளியாக இருக்கலாம் இத்தகையவர்களில் ஒருவரும் குருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கலாம் அவரும் தாம் பெற்ற அனுபவத்தையும் தாம் வந்த வழியையும் கற்பிக்கிறார் இவற்றுக்கும் மேலாய் ஒருவர் பரிபூரண இறை அனுபவமாகிய அல்லது யோக அனுபவமாகிய சகஜ நிறுவிகல்ப சமாதியையோ பக்தியில் பூரணமாய் பழுத்த பிரேம பக்தியையோ ஐயம் பெற்று பூரண அத்வைத்த அதாவது இரண்டற்ற ஞான நிலையையோ அடைந்தவராகவும் ஒருவர் இருக்கலாம் அப்படி பூரணமான இறை அனுபவத்தை ஐயந்திரிவர பெற்ற ஒருவர் குருஸ்தானத்தை ஏற்றெடுக்கும் போது அவர் சத்குரு என அறியப்படுகிறார் சத்குருவைப் பற்றி கடைசியில் மீண்டும் விரிவாக கேட்போம் ஆச்சாரியர் மிக உயர்ந்த நிலையில் ஆச்சாரியர் என்பவர் யார் என பார்க்கையில் எவர் தக்க குருமார்கள் மூலம் சாத்திரங்களை ஆழ்ந்து கற்று அவற்றை மனனம் செய்து மீண்டும் மீண்டும் அலசி ஆராய்ந்து ஆன்மீக சாதனை அல்லது தவத்தின் மூலமும் பிரார்த்தனை தியானம் மூலமும் அவற்றின் உட்பொருளை தம்முள் தமக்கு எட்டிய அளவில் ஐயமின்றி மிக தெளிவாக புரிந்து கொண்டு ஒரு தெளிவான தத்துவ கொள்கையாக உருவாக்கம் தருகிறாரோ அவர் மத ஆச்சாரியர் தாம் அறுதியாய் வரையறுத்து அறிந்த அந்த கொள்கையை அவர் தம் அணுக்க சீடர்களுக்கு படிப்பித்து தருகிறார் தமது ஞானத்தை அவர் பிரச்சார சொற்பொழிவுகள் மூலம் பறைசாற்றுகிறார் பிற அல்லது மாற்று தத்துவ கொள்கைகளை பின்பற்றும் சம்பிரதாய பண்டிதர்களோடும் விற்பன்னர்களோடும் குருமார்களோடும் பெரும் சபைகளில் அறிவுபூர்வமான மூல சாத்திர அதாவது வேத வேதாந்த நூல்களின் கருத்துக்களின் அடிப்படையில் வாதங்களை செய்து தமது கொள்கை மற்ற கொள்கைகளை விட சிறப்பானது என நிறுவுகிறார் நமது இந்து மதத்தில் அப்படி அறியப்பட்டுள்ள மூன்று மாபெரும் ஆச்சாரியர்கள் சங்கராச்சாரியர் அத்வைத்த சித்தாந்தம் இராமானுஜாச்சாரியர் விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தம் மற்றும் மத்வாச்சாரியர் துவைத்த சித்தாந்தம் ஆவர் இத்தகைய மதாச்சாரியர்களின் வழியில் பிற்காலத்தில் வழி வழியாக குரு சிஷ்ய பாரம்பரியம் மடங்கள் வழி தொடர்கிறது அடுத்தடுத்து அதே சம்பிரதாயத்தில் ஆச்சாரியர்கள் என்றே அழைக்கப்படும் குருமார்கள் தொடர்ந்து வருகிறார்கள் அவர்களின் வழியிலேயே வரும் மடத்தில் சில சம்பிரதாய அல்லது விளக்க வித்தியாசங்களும் அல்லது கருத்து வேறுபாடுகளும் வருகின்றன அதன் அடிப்படையில் உட்பிரிவுகளும் ஏற்பட்டு உபமடங்களும் புதிய ஆச்சாரியர்களும் வருகிறார்கள் இவ்வகை ஆச்சாரியர்கள் மிக பெரும்பாலும் நல்ல கல்வி அல்லது கேள்வி அறிவுடையவர்களாகவும் தமது சம்பிரதாயத்தில் கூறப்பட்டுள்ள சாத்திரங்கள் சாத்திர வியாகியானங்களில் அறிவுபூர்வமாய் நல்ல தெளிவும் தீவிர பிடிமானமும் உள்ளவர்களாக இருப்பார்கள் தமது சம்பிரதாயத்தில் சீடர்கள் கடைபிடிக்க வேண்டிய இறை வழிபாட்டு முறைகள் தோத்திர முறைகள் சடங்குகள் ஒழுக்க நியதிகள் கட்டுப்பாடுகள் இவற்றை எடுத்து இயம்புபவர்களாகவும் இருப்பார்கள் இப்படி ஒரு மடத்தில் குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் வரும் ஆச்சாரியர்கள் சுயானுபவத்தில் இறைவனை அறிந்தவர்களாகவோ உணர்ந்தவர்களாகவோ இருப்பார்கள் என்கிற உத்திரவாதம் ஏதும் இல்லை ஒருவேளை ஒரு சிலர் பெற்றிருக்கக்கூடும் அந்த சம்பிரதாயத்தில் தீவிர பிடிப்பு ஆழ்ந்த சாத்திர ஞானம் தீவிர குரு பக்தி குரு சேவை ஒரு அவையில் நன்கு பேசும் திறன் போன்றவற்றின் அடிப்படையில் ஒரு ஆச்சாரியர் தம் அடுத்த வாரிசை தேர்ந்தெடுப்பார் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஒரு குடும்பஸ்தராயிருக்கும் பட்சத்தில் அவர் சந்நியாசம் ஏற்று மடாதிபதி பட்டம் ஏற்பார் இது வைணவ மடங்களான ஆண்டவன் ஆசிரமம் ஜீயர் மடம் போன்றவற்றில் பின்பற்றப்படும் முறை ஒரு பாரம்பரிய மடத்து ஆச்சாரியர் தமது சம்பிரதாய கொள்கைகள் இஷ்ட தெய்வ வழிபாடு சாத்திரங்கள் இவற்றை மட்டுமே தம் சீடர்களுக்கு உபதேசிப்பார் அவர்களில் ஒரு சிலர் அபூர்வமாக உயர்ந்த தபஸ்விகளாகவும் அப்பழுக்கற்ற சந்நியாசிகளாகவும் வாழ்ந்து இறையானுபவத்தை சுயமாய் உணர்ந்தவர்களாகவும் திகழக்கூடும் அப்படிப்பட்டவர்கள் கூடுதல் மன விசாலத்துடன் மற்ற சம்பிரதாயங்கள் தத்துவங்களை ஏற்கும் தன்மை அடைய பெற்றவர்களாகவும் இருக்கக்கூடும் இருந்தாலும் அவர்கள் தமது மட சம்பிரதாயங்களை வெளிப்படையாக மாற்றவோ விசாலமாக்கவோ முனைய மாட்டார்கள் பிற முறைமைகளை வெளிப்படையாக ஸ்லாகிப்பவர்களாகவோ உயர்ந்த ஆன்மீக தளத்தில் ஒளிரும் அந்நிய சத்குருமார்களை வெளிப்படையாக பாராட்டி சிறப்பிப்பவர்களாகவோ பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள் சில மடங்களில் உதாரணமாய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் எத்தனையோ சந்நியாசிகள் இருந்தாலும் அவர்களில் ஒரு சிலர் ஆச்சாரிய ஸ்தானத்திலும் ஒரு சிலரே குருஸ்தானத்திலும் இருப்பார்கள் ஸ்தானத்தில் உள்ளவர்கள் நல்ல ஞானம் பெற்று சீடர்களுக்கு சாஸ்திர வகுப்பு எடுப்பவர்களாகவும் உபநியாசங்கள் அவையுறைகள் நிகழ்த்துபவர்களாகவும் இருப்பார்கள் குருஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கே சீடர்களுக்கு மந்திர தீட்சை நல்கும் அதிகாரம் இருக்கும் ஆச்சாரியர்கள் குருமார்களாகவும் காலப்போக்கில் ஆகலாம் சத்குரு குருமார்களிலேயே மிக உயர்ந்த நிலையில் திகழ்பவர் சத்குரு அவர் தம் ஆத்ம நிலையை அல்லது இறையானுபவத்தை பூரணமாய் அதாவது சுய அனுபவமாய் உணர்ந்து அதில் நிலை பெற்றவர் அவர் பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவர் என்றால் இறைவனிடம் பூரண பிரேம பக்தி பூண்டு அந்த ஆனந்த அனுபவத்திலேயே சதா திளைத்து பின் தம் இறைவனுடனேயே ஒன்றியவர் அவர் ஞான மார்க்கத்தை சேர்ந்தவர் என்றால் தம் சுயநிலை எப்போதும் அழிவற்ற ஆத்மாவே என்பதை அனுபவத்தில் உணர்ந்து ஆத்ம பரமாத்ம பேதமின்றி ஒன்றையான அத்வைத்த உணர்வில் திகழ்பவர் அவர் யோக மார்க்கத்தைச் சேர்ந்தவர் என்றால் சகஜ நிர்விக்கல்ப சமாதி என்னும் சமாதி நிலையை எட்டியவர் சத்குரு என்பவர் மனதை அழித்தவர் பரிபூர்ணமாய் அகங்காரத்தை நிர்மூலமாக்கியவர் தமது ஜன்மாந்திர வாசனைகளிலிருந்து விடுபட்டவர் ஒரு ஜீவன் முக்தராய் தம் உடம்பில் இருந்து கொண்டு உலகியர் சீடர்கள் பக்தர்களின் நலனுக்காகவே இவ்வுலகில் வளைய வருபவர் ஒரு சத்குரு கல்வியறிவே இல்லாதவராக இருக்கலாம் ஆரம்ப பள்ளி கல்வியை தாண்டி மேலே படிக்காதவராக இருக்கலாம் ஆனாலும் அவருக்கு சகல சாத்திரங்கள் கூறும் சாரமான உண்மைகள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தம் சுய அனுபவத்தின் பயனாய் தெரியும் மெத்த படித்த பண்டிதர்களும் ஆச்சாரியர்களும் கூட அவர் அடி அடக்கத்துடன் அமர்ந்து தாம் ஆண்டுக்கணக்கில் படித்த சாத்திரங்களில் தமக்கு விளங்காத பொருள்களை அவரிடமிருந்து கேட்டு பெறுவர் சத்குரு என்பவர் சிகரத்தை எட்டி பிடித்தவர் அங்கிருந்து அவர் பார்க்கையில் அந்த உச்சியை அடைய உள்ள எல்லா பாதைகளுமே அவர் கண்ணுக்கு தெளிவாக புலப்படுகிறது அவர் ஒரு குறிப்பிட்ட சம்பிரதாயத்தின் வழியில் சாதனை செய்து மெய்நிலையை அடைந்திருந்தாலும் கூட அவர் அந்த சம்பிரதாயத்துக்குள் கட்டுப்பட்டவர் அல்ல அவர் சத்திய பொருளை அடைய உள்ள எல்லா சரியான மார்க்கங்களையும் குருமார்களையும் மகாத்மாக்களையும் சாதனா முறைகளையும் சாத்திரங்களையும் ஏற்கிறார் தமது அளவில்லா கருணையின் காரணமாக எவர் எந்த சம்பிரதாயத்தை அல்லது உட்பிரிவை சேர்ந்தவராயினும் அதன் வழியிலேயே அவர் மேலான கதியை அடைய பெரும்பாலும் ஊக்குவித்து ஆதரவும் அருளும் நல்குகிறார் அவர் தம்மை ஓர் குறுகிய வட்டத்துக்குள் மட்டும் பெரும்பாலும் அழைத்துக் கொள்வதில்லை ஒரு மெய்யான சத்குரு எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவர் மதங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவரது உயர்நிலையை அறிந்து கொள்ளும் பேறு பெற்றவர்கள் மத வித்தியாசங்களை மறந்து அவரை சரணடைகிறார்கள் அவர் எல்லா தரப்பு எல்லா மதத்து மக்களையும் காந்தம் போல ஈர்க்கிறார் மனித இனத்தின் மீது அவரது அன்பு தடையின்றி பொங்கி பிரவகிக்கிறது ஒரு சத்குரு முன்பே உள்ள ஓர் மடம் அல்லது ஆச்சாரிய பரம்பரையில் வருவார் என்று சொல்வதற்கில்லை மிக பெரும்பாலும் ஓர் சத்குரு சுயம்புவாக அதாவது தாமே உருவானவராக திடுமென மனித குலத்தில் தலையெடுக்கிறார் எங்கோ ஒரு தொலைதூர கிராமத்தில் ஆன்மீகம் என்றால் என்னவென்றே அறியாத சாமானிய ஏழை குடும்பத்தில் கூட ஒரு சத்குரு வந்து பிறக்கக்கூடும் ஒரு சத்குரு அவதார புருஷராகவும் இருக்கக்கூடும் ஒரு அவதார புருஷர் சத்குருவாகவும் செயல்படக்கூடும் அப்படி இறைவனின் நிச்சயால் மனித வடிவெடுத்து வரும் ஓர் அவதார புருஷர் உலகிற்கு போதிக்க வருகிறார் ஓர் புதிய பாதையை காட்டித் தருகிறார் குளம் குட்டையில் தேங்கி நாரிப்போகும் பழைய நீரில் புது வெள்ளம் வந்து கலப்பது போல ஒரு மதத்திலோ சம்பிரதாயத்திலோ உயிரோட்டம் போய் தேக்க நிலை வரும்போது அவர் வந்து புதிய உத்வேகம் அளிக்கிறார் சம்சாரக் கடலில் மூழ்கிவிடாது மக்களை ஏற்றி அக்கறை சேர்க்கும் ஓர் பெரும் கப்பல் போல அவர் வருகிறார் ஒரு சத்குருவோ அவதார புருஷரோ வரும்போது அவர்கள் அடிப்படை நோக்கு மக்களை ஆன்மீக ரீதியில் முன்னேற்றி கொண்டு போவதே என்றாலும் அவர்கள் உலகியல் தளத்திலும் செயலாற்றி மக்களின் உலகியல் தேவைகளை நிறைவேற்றுவதிலும் சமுதாய ரீதியில் மானுட சேவையை சிறமேற்கொண்டு செய்வதிலும் கூட தயக்கமின்றி இறங்குகிறார்கள் மக்களின் தேவைக்கென கல்வித்துறை மருத்துவத்துறை இயற்கை இடர்கள் வருகையில் நிவாரணப் பணிகள் என்று பல்வேறு செயல்திட்டங்களிலும் மாபெரும் சக்தியோடு செயல்படுகிறார்கள் தனிநபர் வாழ்வில் கூட கொடும் நோய் கடும் வறுமை கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாதல் பிள்ளை பேறு போன்ற பிரச்சனைகளுக்கு மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தீர்வு தந்து அவர்கள் வாழ்வில் நம்பிக்கை ஒளியையும் ஆன்மீக விழிப்புணர்வையும் தருகிறார்கள் ஒரு சத்குரு வருகையில் அவரது வழிகாட்டுதலில் ஓர் புதிய குரு சிஷிய பரம்பரை உருவாகலாம் அந்த பாரம்பரியத்தில் வரும் பிற்கால குருமார்கள் அந்த சத்குரு காட்டித்தந்த பாதையை பிற்கால சந்ததியினருக்கு வெளிச்சம் போட்டு காட்டித் தருகிறார்கள் அப்படி ஓர் குரு சிஷ்ய பாரம்பரியம் சில நூற்றாண்டுகள் கூட தொடர்ந்து செயல்படலாம் அந்த பாரம்பரியத்திலே ஏப்பிற்காலத்தில் மற்றொரு சத்குரு தோன்றலாம் தோன்றாமலும் போகலாம் அவ்வாறே காலம் செல்லச் செல்ல அந்த பாரம்பரியமே தகுதியற்ற குருமார்கள் வருகையினால் வீரியம் இழந்து தாழ்ந்தும் நசித்தும் போகலாம் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் இறை இச்சையால் மற்றொரு இடத்தில் மற்றொரு சூழலில் ஓர் புதிய சத்குரு தோன்றுகிறார் அந்த காலத்துக்கு ஏற்ற வகையில் அவர் ஓர் புதிய வழி புதிய வாழ்வியலை காட்டி சனாத்தன தர்மத்தை புதுப்பிக்கிறார் இந்த பாரத தேசத்தில் அனாதிகாலமாய் நடந்து கொண்டிருக்கும் ஓர் நிகழ்வு இது இந்த புனித மண்ணின் மேன்மையும் சனாதன தர்மத்தின் தனிப்பெரும் தன்மையும் அதுவே நேர்களே இந்த குரு தத்துவத்தை பற்றி அடுத்த வாரமும் தொடர்ந்து கேட்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை யோசை தீபிகா அருண்